Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நாம பார்க்க போற டிஷ் வந்து ஒரு High Protein recipe. தோ இதுதான் பாசிப்பருப்பு இட்லி. வாங்க வீடியோக்குள்ள போவோம். பாசிப்பருப்பு ஒரு கால் கப்பு ஒன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. ஒரு முக்கா கப்பு ரவைங்க, அதுக்கப்புறமா வந்து ஒரு அரை கப்பு தயிர், அதுக்கப்புறமா வந்து கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கோங்க. வேறு என்னென்ன இன்கிரீடியன்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறத பார்ப்போம். கேஷ்யூ நட்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டது, அதுக்கப்புறம் பேக்கிங் சோடாங்க. ஸோ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் நான் வந்து அளவுகளை சொல்கிறேன். பாசிப்பருப்பு வந்து ஒரு கால் கப்பு, அதை வந்து ஒன் ஹவர் ஊற வச்சாச்சு. அதை வந்து இந்த மாதிரி அந்த வாட்டரை ட்ரெயின் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பாசிப்பருப்பு இந்த மாதிரி வந்து ஒரு டீ அரிப்பையில் வந்து அந்த வாட்டரை ஃபில்டர் பண்ணிக்கிட்ட பிறகு நீங்கள் வந்து அதை ஓரமாக எடுத்து வச்சிருங்க. ஸோ கால் கப்பு பாசிப்பருப்புக்கு முக்கால் கப்பு ரவை, சரிங்களா? ஸோ கால் ப்ளஸ் முக்கால் ஈக்குவல் டு ஒன் இல்லையா? ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கால் கப்பு பாசிப்பருப்பு, முக்கால் கப்பு ரவை, ஒரு அரை கப்பு தயிர், சரிங்களா? ஸோ இப்போ வந்து அந்த பாசிப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு, அதனுடைய வாட்டரையும் நம்ம ட்ரெயின் ஆஃப் பண்ணிட்டாச்சு. இப்போ வந்து இலுப்பு சட்டிக்கு வந்துடுவோம். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த கடுகு நல்லா வெடிச்சு வருது பாருங்க. ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ண பிறகு உளுந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா சாட்டே பண்ணுங்க. பாருங்க நல்லா வெடிச்சு வருது. இந்த டிஷ் வந்து இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க, பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க, கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் சாட்டே பண்ணுங்க. கேஷ்யூ நட்ஸு எல்லாம் ஒன் பை ஒன் ஆட் பண்ணுங்க. பாருங்க நல்லா சாட்டே பண்ணுங்க. அந்த கேஷ்யூ நட்ஸ் வந்து லைட்டா கலர் மாறணும். இப்போ வந்து நீங்க இந்த ரவை வந்து முக்கா கப் ரவை இருக்கு இல்லையா, அதை நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ யூஸ்வலாக எல்லாருமே நம்ம வீட்டில் ரவா இட்லி பண்ணி சாப்பிடுவோம். இது வந்து ஒரு High Protein idli. ஏன்னா இதில் வந்து மூங் தால், அதாவது பாசி பருப்பும் அடங்கியிருக்கு. ஸோ அதனால இது இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி மூங் தாலில் எக்கச்சக்கமாக ப்ரோட்டீன் இருக்கு. இந்த ப்ரோட்டீன் வந்து எஸ்பெஷலி வெஜிடேரியன்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து வெஜிடேரியன் ஃபுட்டில் வந்து ஜாஸ்தி ப்ரோட்டீன்ஸ் கிடையாது. ஸோ மூங் தாலில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து ஒரு வாட்டியாவது, வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது இதை செஞ்சு சாப்பிட்லாங்க. ஸோ இப்போ இந்த நீங்கள் உப்புமாக்கு வந்து இந்த ரவையை வறுத்துப்பீங்க தெரியுமா, அதை மாதிரி இதை நல்லா வறுத்துக்கணுங்க. ஸோ நல்லா வறுத்துக்கிட்ட பிறகு இப்போ இந்த மாதிரி ஒரு பேசினில் வந்து இதை மூவ் பண்ணிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வறுத்துக்க வேண்டியிருக்கும். பேசினில் வந்து இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து அந்த இட்லி செய்வதற்கு தேவையான அந்த மாவு, அந்த பேட்டரை தான் நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த ரவையை வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் வறுத்துக்கிட்ட பிறகு அந்த மிக்சரை வந்து நம்ம இந்த மாதிரி பேசினில் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோங்க. இப்போ அடுத்தது ஒன் பை ஒன் என்னென்ன ஆட் பண்ணோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து அந்த பாசி பருப்பு ஊற வச்சது, சரிங்களா? அதை ஊற வச்சு தண்ணியெல்லாம் எடுத்துட்டோம். அதுக்கப்புறமா தயிர், அதுக்கப்புறமா மிக முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா. லைட்டாக ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணுங்க பேக்கிங் சோடா. அதுக்கப்புறமா அந்த பேக்கிங் சோடா மேலே ஒரு கொஞ்சம் தண்ணி வேணால் ஆட் பண்ணிக்கோங்க லைட்டாக, சரிங்களா? அந்த பேக்கிங் சோடா எந்த ஸ்பூனில் எடுத்தனோ அதே ஸ்பூனில் நான் தண்ணி எடுத்து இதில் மேலே நான் விட்டுட்டேங்க. அடுத்தது உப்பு தேவையான அளவு ஒரு முக்கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. கொத்தமல்லி பாருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. இல்லைன்னா அந்த தயிர் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து முதல்லயே ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. அப்போதான் கரெக்டாக அந்த idli மாவு பதத்துக்கு வந்து வர வரைக்கும் நீங்கள் வந்து அதை ஊற்றிக்கிட்டே நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரலாம், சரிங்களா? ஏன்னா ரொம்ப அதிகமாக தயிர் ஊற்றினாலும் பிரச்சனை, ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றினாலும் பிரச்சனை, சரிங்களா? ஸோ அந்த மிக்சர் பார்த்துக்கோங்க, ஒரு செமி சாலிட் மிக்சராக வரணும். இப்போ நான் வந்து வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கையில நீங்கள் வந்து கவனிக்கலாம் அந்த வீடியோவில் க்ளோஸ்அப்பில் ஒரு செமி சாலிட் ஒரு பேட்டர் தான் நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ அடுத்தது வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு டம்ளர், இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் அந்த ஊற வச்ச பாசிப்பருப்பு ஒரு கேஷ்யூநட் அதை எடுத்து இந்த கிண்ணத்துல வந்து நீங்கள் நல்லா எண்ணெயோ நெய்யோ தடவின பிறகு அதை ஆட் பண்ணி விட்டுருங்க. இது எதுக்கு அப்படிங்கிறது இந்நேரம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். idli வந்து நம்ம செஞ்ச பிறகு அதை திருப்பி போடும்போது அந்த கேஷ்யூநட் மேலே அப்படியே சென்டர்ல வந்து நிற்கும். இதெல்லாம் ஹோட்டல்ஸ்ல இப்படி தான் சர்வ் பண்ணுவாங்க. ஸோ இதை மாதிரி ஒரு ஒரு கிண்ணத்தமா வந்து நீங்க வந்து லைட்டா நெய் ஊற்றி அதுல வந்து நாலா பக்கமும் இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு தடவி, ஏன்னா நாளைக்கு அப்புறமா வந்து நீங்க இட்லியை வந்து எடுக்கும் பொழுது இது வந்து ஒட்டிக்க கூடாது. கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து கேஷ்யூ நட்டு கரெக்டாக சென்டர்ல போட்டுருங்க. கண்ணா பின்னா எங்கேயாவது போட்டுறாதீங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒரு நாலு கிண்ணத்துல நான் வந்து இந்த பேட்டர் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வந்து ப்ரெஷர் குக் பண்ண போறது இல்லை, ஸ்டீம் குக் பண்ண போறோம். ஆனாலும் ஸ்டீம் குக் பண்ண போறது ப்ரெஷர் குக்கரை வச்சுங்க, வெயிட்டு கிடையாது, வெறும் ஸ்டீம் குக்கு தான். ஒரு பெரிய பாத்திரத்துல சு தண்ணியை வச்சுட்டு அதுக்கப்புறமா அது மேல ஒரு பிளேட்டு போட்டு அதுக்கப்புறமா இந்த நாலு கிண்ணத்தையும் வைக்கிறேன், சரிங்களா? இப்போ ஸ்டீம் குக் பண்றதுக்கு நிறைய டிவைசஸ்லாம் கிடைக்குதுங்க, நிறைய எக்யூப்மெண்ட் கிடைக்குது. நம்ம வந்து வீட்டில் இருக்கிற எக்ஸிஸ்டிங் ப்ரெஷர் குக்கரை வச்சு தான் இந்த ஸ்டீம் குக் பண்றோம், சரிங்களா? இது எல்லாருமே பண்ணலாம். வீட்டில் இருக்கிற அத்தனை ஹவுஸ் ஒய்ஃப்ஸுக்கும் இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க, சரிங்களா? க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு மீடியம் ஃப்ளேமில் இது வந்து ஸ்டீம் குக் ஆகட்டும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நான் அதை வெளியில் எடுக்கிறேன் பாருங்க. இப்போ நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். ஃபன்டாஸ்டிக்கான பாசிப்பருப்பு idli வந்து எப்படி வந்து ஸ்டீமிங் பைப்பிங் ஹாட்டாக வந்திருக்கு பாருங்க. க்ளோஸ்அப்பில் அப்படியே காட்டுறேன் பாருங்க. நல்லா குக் ஆயிடுச்சு.
இது வந்து எந்த ஆயிலும் கிடையாது, High Protein. ரவையும் ஓரளவுக்கு நல்லது தான், அரிசியை விட கண்டிப்பாக ரவை இன்னும் பெட்ரு. ஸோ இதை வந்து ஒன் பை ஒன்னாக எடுத்து வச்சிருங்க. இப்போ இதை எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் கிடையாது. நம்ம வந்து முதல்ல நெய் தடவினோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நீங்கள் லைட்டாக ஒரு கரண்டியை வச்சோ இல்லை ஒரு ஸ்பூன் வச்சோ ஸ்கூப் அவுட் பண்ணால் இது வந்துருங்க. பாருங்க, ஃபென்டாஸ்டிக்கான வந்து நம்மளுடைய idli வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை மாதிரி நீங்கள் வந்து ஸ்கூப் அவுட் பண்ணிடுங்க. பாருங்க, நாலு idli நான் செஞ்சுருக்கேன். சூப்பர்பான பாசிப்பருப்பு High Protein idli தயாராகிடுச்சு. நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி மக்களே, வணக்கம்.